இப்போ ராகுல்கிட்ட வந்து நீங்கள் வந்து என்ஓசி வாங்கணும்னா அவர் அவர் கொடுத்த பணத்தை அது டபுள் மடங்காக கேட்கலாம். இல்லை நான் தான் ரிலீஸ் பண்ணுவேன்னு கேட்டால் நீங்கள் ஃபுல் அமௌண்ட் கொடுத்து நீங்கள் கொடுக்கலாம். இல்லைன்னா சென்னை சிட்டி, செங்கல்பட்டு, ஸோ நார்த் ஆர்காடுன்னு வந்து ஒரு மூணு ஏரியா பிக்கஸ்ட் ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவுக்கு அவர் கேட்கலாம். அப்போ எதுக்குள்ளேயாவது ஒரு தடவை வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் ராகுல்கிட்ட நீங்கள் போய் தான் ஆகணும். நீங்கள் நீங்கள் போகாமல் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக இப்போ ரிலீஸ் பண்ணுற வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக தெரியுது. அதில் சிக்கல் உருவாக்கிட்டு இருக்கு இப்போ இதை. ஸோ ராகுல் என்ன முடிவு பண்ண போகிறார், கேவிஎன் என்ன முடிவு பண்ண போறாருன்னு தெரியாது. ஆனால் விஜய்க்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
இப்பதான் சார். ஆனால் ராகுல் இப்படி ஒரு கேம் ஆடுறதுக்கே இப்போ ஒரு நார்மலாக ஒரு அட்வான்ஸை கொடுத்துட்டு இந்த படம் வேணான்னு சொல்ற அளவுக்கு ராகுல் கிடையாது. ஏன்னா ரோமியோ பிரிச்சன்ஸினுடைய உச்சம் நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது வந்துட்டு இதை இவர் பண்றாரு அப்படின்னா பின்னாடி உதயநிதியோ இல்லை டிஎம்கேவோ இருக்குன்னு தானே நம்ம நம்ப வேண்டியதா இருக்கு. ஏன்னா ராகுல் யாரு, அவர் யாரோட தொடர்பு இருக்காரு நமக்கு புரியுது இல்லை. அப்போ அப்படின்னும் போது விஜய் படத்துக்கு மட்டும் இப்படி ஒரு குழப்பத்தையும் செக்கையும் பண்றாரு அப்படின்னா ஏன் ராகுல் வேணும்னே பண்றாரோ?
ராகுல் உண்மையிலேயே வந்து பணம் இல்லாமல் அவர் போனாரா, இல்லை வேண்டாம் நீங்கள் சொன்னது மாதிரி பணத்தை கொடுத்து லாக் பண்ணிவிட்டு அப்புறமேலு என்னை கேட்காம நீ பண்ணக்கூடாது, சிக்கலை கிரியேட் பண்ணுறது மாதிரி போகலாமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து எப்படி நடந்துன்றது தெரியாது. ஆனால் இதில் வந்து ஒரு சிக்கல் இப்போ உருவாயிருக்கு.